நர்மதா, சேலம். இவர் கேட்டுள்ள கேள்வி, இரண்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் தன் இரண்டு வீட்டிலும் கிரகம் இருக்க, கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் குழப்பமான கேள்வி, கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நானும் கவனிச்சு தான் ஆகணும் இதை. ஏன்னா கொஞ்சம் குழப்பமாக தான் கேட்டிருக்காங்க நம்ம. இரண்டு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் தன் இரண்டு வீட்டிலும் கிரகம் இருக்க, அதாவது அவருடைய ரெண்டு வீட்லேயும் கிரகம் இருக்குதான் இருக்க, மேலும் தான் நின்ற வீட்டிலும் கிரகம் இருப்பின், அவர் இருக்கிற வீட்லேயும் கிரகம் இருக்குது, அவர் கூடவும் கிரகம் இருக்காங்க, அதன் திசையில் என்ன வேலை செய்யும்? எப்படிங்க? ஒரு வரி கேள்வி தான் கேட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு பதில் சொல்லணும்னா எவ்வளோ ஆய்வு பண்ணணும், எத்தனை விஷயத்தை கவனிக்கணும் பாருங்கள். இரண்டு ஆதிபத்திய பெற்ற கிரகம், இந்த இரண்டு ஆதிபத்திய பெற்ற கிரகம் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியத்தை அவர் சுபரா, யோகரா, பாபரா, பகைவரா, நண்பரா, இதை முதல்ல பார்க்கணும். இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட்டு, அந்த ரெண்டு வீட்லேயும் அவருடைய ஆதிபத்தியம் பெற்ற ரெண்டு வீட்லேயும் கிரகம் இருக்குன்னா அந்த கிரகங்கள் அந்த லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றவர்கள்? அப்போ அவர்கள் சுபர்களா, யோகர்களா, பாவர்களா, பகைவர்களா, நண்பர்களா, இதையும் பார்க்கணும். இதை பார்த்து வச்சுக்கணும் ஒரு பக்கம். அடுத்து அவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம்னு வரும்போது இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்க வேண்டியதாக வரும். ஏன் ஆழ்ந்து பார்க்க வேண்டியதாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம் சூரியனாக இருந்தால் இவர் அஸ்தமனத்தில் இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். ராகுகோடோடு சேர்ந்து இருந்தால் கிரகண தோஷத்தில் நெருக்கமாக மாட்டிக்கிட்டு இருக்காங்களான்னு பார்க்கணும். சரி, சந்திரனோட சந்திரனோட சேர்ந்திருக்காரு அப்படின்னும் போது சமாகமம் என்கின்ற ஒரு நிலை சந்திரனுக்கு உண்டு. இது ரொம்ப பேத்துக்கு தெரியாது. அந்த சமாகமத்தை பற்றி திருக்கணித பஞ்சாங்கங்கள், குறிப்பாக வாசன் பஞ்சாங்கம் சபரி திருக்கணித பஞ்சாங்கம் கொடு கொடுத்துருக்காங்க. சமாகமத்தை சமாகமத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அதையும் தெரிஞ்சுக்கணும் சந்திரனோட சேரும் போது மட்டும். அடுத்து இந்த அஞ்சு கிரகங்களும் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பஞ்சமகா புருஷ கிரகங்கள் செவ்வாயிலிருந்து சனி வரையில் இருந்தால் அவங்க கிரக டிகிரி பிரகாரம் கிரக யுத்தத்தில் இருக்காங்களான்னு பார்க்கணும். டிகிரி பிரகாரம் அவங்க கிரக யுத்தத்தில் இருக்காங்களா, அந்த கிரக யுத்தத்தில் எந்த கிரகம் ஜெயிச்சிருக்கு, இதையும் கணக்கில் எடுத்துக்கணும். பார்த்தீங்களா? ஒரு வரியில் தானே இவர் கேள்வி கேட்டார், இந்த அம்மா கேள்வி கேட்டார். ஆனால் இதுக்கு எத்தனை வகையில் பார்க்க வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா ஜோதிடத்தில். ஜோதிடம்னா நான் இப்போ இப்போ சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன், பல தடவை சொல்கிறேன்ல, ஒரு வரி பதிலே இல்லைன்னு. எத்தனை விஷயம் இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா? எத்தனை விதமான ஆய்வுகள் தேவைப்படுது பார்த்தீங்களா? ம் அப்போது அதையெல்லாம் நிர்ணயம் பண்ணித்தானே அதன் திசையில் என்ன வேலை செய்யும்னு சொல்லணும். அந்த கிரகம் ஆதிபத்திய கிரகம் எந்த இடத்துல இருக்காரு, அவர் பெற்ற சாரம் என்ன, அவருடைய இணைந்த கிரகங்கள், அந்த கான்செப்ட் வேற. அவர் இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை தனியாக தான் நாம் பார்க்கணும். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் வந்து தனியாக அந்த கிரகத்தினுடைய விஷயத்தை தனியாக கவனிச்சுக்கணும். ஆனால் இந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படிங்கிறத அவங்க யார், பஞ்சமகா புருஷ கிரகங்களா, சூரியனா, சந்திரனா, ராகு கேதுவா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதை தீர்மானிக்கும் பொழுது இந்த பஞ்சமகா புருஷ கிரகங்கள் செவ்வாயிலிருந்து சனி வரையிலான கிரகங்களில் ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா அல்லது ரெண்டு பேர் சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் கிரக யுத்தத்தில் இருக்காங்களா, ஒரே சாரத்தில் நின்று கிரக யுத்தத்தில் இருக்காங்களா, டிகிரி பிரகாரம் அந்த கிரக யுத்த நிலைகள் எல்லாம் பார்த்து அதில் யார் ஜெயிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் அந்த லக்னத்துக்கு இந்த இரண்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் என்ன, சுபரா யோகரா பாவரா பகைவரா நண்பரா, இதையெல்லாம் பார்த்து தீர்மானம் பண்ணணும். அப்போ இத்தனை விதமான ஆய்வு நிலைகள் தேவைப்படுகிறது. ஒரு ரெண்டே வரி கேள்வின்னாலும் இந்த கேள்விக்கு எத்தனை விதமான விளக்கம் தேவைப்படுகிறது, ஆய்வு தேவைப்படுது பார்த்தீங்களா? இப்படி தான் ஜோதிடம் போய்கிட்டே இருக்குங்க. நீங்கள் ஒன்றை தொட்டிங்கன்னா அந்த தொட்டுக்கு அது அடுத்தது அதனோட லிங்க் இன்னொன்று வரும், அதை தொட்டிங்கன்னா அதோட லிங்க் இன்னொன்று வரும். இப்படி சங்கிலி கோர்வை மாதிரி லிங்க்கில் போய்கிட்டே தான் இருக்குமே தவிர அதுக்கு முடிவே கிடையாது. முடிச்சிருவோம் அப்படின்னு நினச்சோம்னா இன்னொன்று தொக்கி நிற்கும். ஏ என்னையாப்பா கவனிக்கல, என்ன கவனிக்கணும் இல்லை அப்படின்னு கேட்கும். அதுதான் ஜோதிடம். அப்போ எவ்வளோ அனுபவம் தேவைப்படுது பாருங்கள். படிக்கிறோம், பலவற்றை கேட்கிறோம். ஆனால் அனுபவம் என்பது சாதாரணமல்ல, அதுதான் மிக அதிகமாக தேவைப்படும். ஆகையினால் இதையெல்லாம் பார்த்து நிர்ணயம் பண்ணுங்கம்மா, அப்படியே எடுத்துக்காதீங்க. டக்குன்னு ஒரு கேள்வி ஒரு வரியில் பதில் சொல்ல முடியாது. இவ்வளவு விஷயங்களையும் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கோங்க. இதை ஆய்வு செஞ்சு செஞ்சு பாருங்கள், அனுபவத்தில் தானாக வந்துடும்.